அனைவருக்கும் வணக்கம். வர இருக்கின்ற 2025 குரூப் 4 எக்ஸாம் முன்னிட்டு INM இருக்கு இல்லையா, இந்திய தேசிய இயக்கத்தை ஒரு ரிவிஷன் மாரி கொண்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதன் பேரில் ஃபஸ்ட்டு சுதேசி இயக்கம், சரிங்களா? பாருங்கள், சுதேசி இயக்கம் இருக்கு இல்லையா, எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1905 ஆகஸ்ட் 7 உருவாக்குறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் உள்ள டவுன் ஹால், சரிங்களா? கல்கத்தாவில் உள்ள டவுன் ஹால். அப்புறம் சுதேசி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்த நாடு அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? சுதேசினா என்னது? சொந்த நாடு. இந்த சுதேசிங்கிற வார்த்தையை யார் உருவாக்குனா அப்படின்னு கேட்டாங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. அதாவது முதன் முதலில் பயன்படுத்தியவர் யாருன்னு கேட்பாங்க, சுவாமி தயானந்த சரஸ்வதி, சரிங்களா? சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்திருப்பார் இல்லையா, அவர் தான். அடுத்தது இது எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், கர்சன் பிரபு அறிவித்த வங்கப்பிரிவினை எதிர்த்து கொண்டு வரப்பட்டது. அதாவது ஜூலையில் இவர் வங்காளத்தை ரெண்டாக பிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பார். அதனால் கொண்டு வரப்பட்டது தான் அந்த சுதேசி இயக்கம், சரிங்களா? அப்போ சுதேசி இயக்கத்தோட முக்கிய கோட்பாடு என்னென்னா உள்நாட்டு பொருட்கள், அதாவது உள்நாட்டிலேயே தயாரித்த பொருட்கள் மற்றும் தொழில்களுக்கு ஊக்குவித்தாங்க. அப்புறம் மாறாக வெளிநாட்டு பொருட்கள்லாம் புறக்கணித்தாங்க, சரிங்களா? இதை யார் முன்னின்று நடத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவரோஜி, திலகர், லஜபதி ராய், அப்புறம் பிபின் சந்திரபால் மூன்று முக்கிய தலைவர்கள்லாம் இதில் பங்கேற்றாங்க, சரிங்களா? இந்த சுதேசி இயக்கம் வந்து முக்கியமான ஒன்று, சரிங்களா? 1905 நோட் பண்ணி வச்சிங்க. இதை வந்து எக்ஸாமில் கேட்கலாம்.